அம்மாவை அடித்து கொண்டு போய் அனாதை இல்லத்தில் அனாதைன்னு சொல்லி மகனே சேர்க்குறான். அப்பாட்ட இருக்கிறதெல்லாம் அடித்து பிடுங்கிக்கிட்டு நடுத்தரில் விட்டுறான். இதெல்லாம் எப்படி நடக்குது? இரண்டு தலைமுறைகளுக்குள்ளே ஏற்பட்ட இடைவெளி காரணமாக நண்பர்களே, அறம் சார்ந்த வாழ்க்கை பொய்த்து போய் பொருள் சார்ந்த வாழ்க்கையாக மாறி பணத்திற்கு முன்னால் பாசம், உறவு என்பதெல்லாம் கடல் நீரிலே கரைத்த பெருங்காயமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. நிறைய பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைதானே என்ற ஒற்றை காரணத்தினால் தனக்குள்ள நோயை கூட மகனிடமும் மருமகளிடமும் சொல்லுவதற்கு யோசிக்கின்றார்கள். நோய் முற்றிய பிறகு பேருக்கு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று இறப்பதற்குரிய நாளுக்கு முன்னாலேயே இறந்து போகின்ற பெற்றோர்களினுடைய எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. பருத்தோலை ஒரு நாளும் குருத்தோலை ஆகாது, ஆனால் குருத்தோலை பருத்தோலை ஆகும். இன்று இளைஞர்கள் நாளைய முதியவர்கள் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். நீங்கள் என்ன உங்களுக்கு பெற்றோர்களுக்கு செய்கின்றீர்கள் என்பதை உங்களுடைய பிள்ளைகள் கவனமாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இதை நான் காரணத்தோடு பதிவு செய்கின்றேன். சமீபத்திலே ஒரு பெரிய கணக்கெடுப்பு நடத்தினார்கள். முதியவர்கள் நல்லா வாழ்றதுக்கு ஆலயத்தினுடைய வாசலில் நின்று நான் பேசுகின்றேன். மீதமுள்ள காலத்தை 50 வயதிற்கு அதிகமானவர்கள் நிம்மதியாக கழிப்பதற்கு என்ன தேவை? பணமா, உடல் நலமா, நல்ல உறவுகளா என்ற மூன்று அடிப்படையிலே விசாரணை நடந்தது, ஆய்வு நடந்தது. ஏழையா இருக்கிறவன் நல்ல ஹெல்த் இருக்கு, உறவுகள் இருக்கு, பணம் இல்லையே, என்னையா பண்றது? மருத்துவமனையில் இருக்கிறவன் பணம் இருக்கு, உறவுகள் இருக்கு, உடம்பு நல்லா இல்லையே. முதியோர் இல்லத்தில் இருப்பவர்கள் உடல்நலம் நல்லா இருக்கு, பணம் நல்லா இருக்கு, உறவுகள் இல்லையே. உள்ளபடியே முதியவர்கள் நன்றாக வாழ்வதற்கு பணம், உடல் நலம், உறவுகள் மூன்றும் தேவைதான். ஆனால் அந்த கணக்கெடுப்பு என்ன செய்கிறது என்றால், 100க்கு 75% பேர் பணம் இருந்தால் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் என்று முதியவர்கள் சொல்லுகின்றார்கள். காரணம், பானையிலே சோறு இருந்தால் பூனைகளும் சொந்தமடா, சோதனையை பங்கு வைத்தா சொந்தமில்லை பந்தமில்லை என்று இருப்பது எல்லாவற்றையும் பிள்ளை மீது உள்ள அதிக பாசத்தினால் பெற்றோர்கள் கொடுத்து தீர்த்து விட்டு பெரிய கல்யாணம், பெரிய படிப்பு, இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்துட்டு ரோட்டில் நிற்கிறோம். இது ஏன் இந்த இடத்துல சொல்கிறேன் தெரியுமா? நம்ம சமூக கட்டமைப்பு அப்படி இருக்கிறது.
பெற்றோர்களினுடைய பெருமையை சொன்ன நான் முதியவர்கள் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்கு இளைஞர்களுக்கும் சொல்ல வேண்டும் என்றல்லவா? வெளிநாட்டுக்காரன் கேட்குறான். நான் போய் இறங்கினேன் சுவிட்சர்லாந்தில், என்னை பார்த்தோன்னு ஒருத்தன் கேட்டான், are you an Asian அப்படின்னு கேட்டான். Yes, I am an Indian. அப்போ தான் எனக்கு காண்டினென்ட் விட்டு கண்டம் விட்டு கண்டம் வந்திருக்கோங்கிறத எனக்கு உரைக்குது. அவன் சொன்னான், you Indians, you are living for the next generation அப்படின்னா, அடுத்த தலைமுறைக்காக வாழக்கூடிய நபர்களடா நீங்கள்னு. எனக்கு ஒரு நிமிஷம் சுருன்னுச்சு, என்னடா இப்படி சொல்கிறான். என் மனைவி என் கையை பிடிச்சி அமைக்க, அவன் கரெக்டாக தான் சொல்கிறான், வாங்க போகலாம். நீங்கள் யோசித்து பாருங்கள், நீங்கள் சம்பாரிச்சதில் 15% உங்களுக்காக செலவு பண்ணி இருப்பீர்களா? இங்கு உள்ள பெற்றோர்களே நிச்சயமாக இருக்காது. உங்களுக்காக வைத்துக் கொள்ளுங்கள். உறவுகளோடு உறவாடுங்கள். பார்க்க வேண்டிய இடங்களை போய் பாருங்கள். நான் வாழ்ந்த காலத்தை விட இனி வாழப்போகின்ற காலங்கள் 60 வயதுக்கு அதிகமானவர்களுக்கு குறைவே. நாம் இறக்கும்போது வங்கி கணக்கில் இருக்கின்ற பணமானது வாழும்போது ஓவர் டைம் பார்த்த பணமாயிட வேண்டாம். பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து விடுங்கள், எல்லாவற்றையும் கொடுத்து விடாதீர்கள். ஏன் அப்படி கொடுக்க வேண்டியதை கொடுங்கன்னு சொல்றேன் தெரியுமா? எதையுமே கொடுக்காம வச்சா அவன் எப்படா சாவான்னு பார்த்துட்டு இருப்பான். எல்லாத்தையும் கொடுத்துட்டேன்னா மருமகள்கிட்ட ஒருவேளை சோத்துக்கு ரோட்டில் நிற்கணும். எதை செய்ய வேண்டும் என்பதை பெரியவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தனக்காக, அதே போல முதியவர்களாகிய இருக்கின்ற தகப்பன்மார்கள் தன்னுடைய மனைவிக்கு தயவு செய்து பணமாக கொஞ்சமாவது வைத்து விட்டு போங்கள். ஏன் சொத்தா வைக்காதீங்கன்னு சொல்றேன் தெரியுமா? விற்க கூட விட மாட்டான். காவல்துறை அதிகாரியாக பார்க்கின்றேன். இதையெல்லாம் புரிந்து கொண்டு வாழ்க்கையை நீங்கள் நடத்தினால் முதுமை ஒரு வரம். 90 வயதிலே உச்ச நீதிமன்ற தீர்ப்பை எழுதிய நீதிபதி ஹோம்ஸுக்கு வயது 90, உலகத்திலேயே சிறந்த தீர்ப்பு. தன்னுடைய 100 வயதிலே 5வது தலைமுறையுடன் அழகாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், என்னுடைய வேலைகளை நானே பார்த்து கொள்ளுகின்றேன் என்று சொல்லுகின்ற சுடலை முத்து கோனாரினுடைய வயது 100. பிரதாப முதலியார் சரித்திரம் என்ற மிகப்பெரிய உலக புகழ்பெற்ற நாவலை எழுதிய வேதநாயகம் பிள்ளையினுடைய வயது அந்த புத்தகத்தை எழுதும்போது வயது 87. இதோ எரிகிறதே பிரபஞ்சத்தினுடைய பிரம்மாண்ட தேவையான மின்சார பல்பை கண்டுபிடித்து உலகத்தை ஒளிமயமாக்கிய தாமஸ் ஆல்வா எடிசன் இதை கண்டுபிடிக்கும் போது அவனுடைய வயது 81. நண்பர்களே, இதை ஏன் சொல்றேன் தெரியுமா? சிறு வயதிலேயே வாழ்க்கையிலே வெறுப்பு தட்டி ஏனோ தானோ என்று வாழுபவர்கள் வாழ யோசிப்பவர்கள். வயதான பிறகும் கூட வாழ்க்கையிலே ஒரு பிடிப்போடு வாழ்பவர்கள், வாழ்வை நேசிப்பவர்கள். ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், நேசிப்பவர்களிடமே நெருக்கம் காட்டுகிறது வாழ்க்கை என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். என்னோட ஹாஸ்பிட்டலில் ஒரு 70 வயசான ஒரு பெரிய முதியவர், ஒரு 25 கோடி ரூபாய்க்கு சொத்து அவர் சேர்த்த சொத்து இருக்கு. மகன் 2 பேரும் அவருக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம்னு அழைச்சிட்டு வர்றாங்க.
டாக்டர் உள்ள டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு, வெளியில் ஒரு டாக்டர் நிற்கிறாரு. அந்த டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற டாக்டர் உள்ள சொல்கிறாரு, இவர் அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனால் நிச்சயமாக இன்னும் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் உயிரோடு இருப்பாருங்கிறார். சொன்ன அடுத்த நொடி மூத்தவனுடைய மனைவி கண்ணாலேயே உணர்த்துகின்றாள் கணவனிடம், வேண்டான்னு, செலவு பண்ணாத, போவாத. இளையவனுடைய மனைவி அவங்க புருஷன்ட்ட போய் சொல்றா, உயில் அண்ணனுக்கு எங்கே இருக்குன்னு தெரியுது, என்ன எழுதி வச்சிருக்காருன்னு நமக்கு தெரியாது, நீ டாக்டர்கிட்ட சொல்லி கேளுங்கிறான். டாக்டர் கடுப்பாய் போய் திட்டுறாரு, இது என்ன நீதிமன்றம் நினச்சிங்களா முட்டாள்களான்னு. காரணத்தோடு பதிவு செய்கின்றேன். வந்தோன்னே ஊசி போட்டோன்னே மயக்கமாக இருந்தவர் முழிச்சிட்டார். இவனு வெளியில் பேசுறது கேட்குது. நண்பர்களே, இப்போதைக்கு நான் டாக்டர்கிட்ட லெட்டர் வேண்டாம், நான் அப்பல்லோவுக்கு போகல என்று சொன்ன முதியவர் 3 நாட்களிலே தற்கொலை செய்து கொண்டு இறந்து போய்விட்டார். நினைச்சு பாருங்க. தற்கொலையை விசாரித்த காவல்துறை அதிகாரிகள் அவர் பையிலிருந்து ஒரு நோட்டை எடுக்கிறாங்க. 70 ஆண்டுகளாக என் பிள்ளைகள் மீது உயிரை வைத்து வளர்த்தேன். இந்த பிள்ளைகள் நான் சம்பாதித்த சொத்தை என்னுடைய உயிரை 10 ஆண்டுகள் நீட்டிப்பதற்கு முடியாது என்று எப்போது சொல்லி, அதில் அந்த பெரியவன் வேற சொல்றான், இனிமே அவர் இருந்து என்ன சார் பண்ண போறாரு, பாவம், சும்மா ஏதாவது மருந்து மாத்திரை எழுதி கொடுங்க. இதை கேட்டார். இடியாக இறங்கியது என்னுடைய பிள்ளைகள் உயிரையே என் மீது வைத்திருக்கிறார்கள் என்று நான் நினைத்த பிள்ளைகள் சொன்னது, நான் கேட்ட பிறகு என்னை உயிர் வாழ விரும்பவில்லை என்று தற்கொலை செய்து கொண்டு இறந்து போகின்றார். 80 வயது முதியவரை 3 பேரப்புள்ள அழைச்சிட்டு வரான். கொண்டு வந்து சேர்க்கும் போதே மயக்கமாக இருக்காரு. டாக்டர் பார்க்குறாரு. அந்த பேரன் சொல்கிறான், எங்கள் தாத்தா சம்பாதிச்ச சொத்து சார், எத்தனை லட்சம் செலவானாலும் பரவாயில்ல, அவர் உயிரோட வீட்டுக்கு வரணும். ஒரு வாரம் இருக்கணும்னு நினச்ச அந்த முதியவர் 4 நாளில் எந்திரிச்சு என் பேர பிள்ளைக்காக நான் வாழணுண்டான்ட்டு எந்திரிச்சு போயிட்டார். பாருங்கள், உறவுகளினுடைய மகிமை என்ன என்று பாருங்கள். எக்காரணம் கொண்டிட்டும் பெற்றோர்களை முன்னிட்டும், you should not allow your parents to die before the due. உங்களுடைய பெற்றோர்கள் இறக்க வேண்டிய நாட்களுக்கு முன்னால் இறப்பதற்கு நீங்கள் ஒருபோதும் காரணமாக இருந்து விடாதீர்கள். அந்த பாவம் நம்மை சும்மா விடவே விடாது.